Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இருபத்தி ரெண்டு அடிக்கு இருபத்தொம்பது அடி அளவுள்ள நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் பிஹெச்கே, அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானாக வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானை நமக்கு வந்து டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூற்றி ஐம்பத்தொம்போது ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்கும். தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தொம்போது அடி அஞ்சு இன்ச்சுக்கும், கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தி ரெண்டு அடி அஞ்சு இன்ச்சுக்கும் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானுக்கு பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்ட்டுக்கு பக்கத்தில் வரும். இந்த பிளானில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து ஒரு போர்ட்டிகோ ஏரியா கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ. போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹால் வந்துடும். அடுத்தது ஹால் இருந்து உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். ஸோ இது நம்முடைய பில்டிங்கோட கிச்சன் ஏரியா. அடுத்து ஹாலுக்கு ரைட் சைடில் போகிறப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ பெருசாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூம் கிடைக்கும். இந்த பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து ரைட் சைடில் இந்த இடத்துல வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். ஸோ இந்த இடத்துல அட்டாச் டாய்லெட் வந்துடும். அடுத்து வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டிகோக்கு நேரே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து இந்த இடத்துல வந்து கிளைண்ட்டு கேட்டதுனால இந்த இடத்துல ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பிளானை ஸ்டேர் கேஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டாக்ல கூட ப்ரொவைட் பண்ணல. அதாவது ஒரே ஸ்ட்ரைட் ஸ்டேர் கேஸை மூணு அடிக்கு போட்டு நம்ம ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த இடத்துல வடக்கு பகுதியில் ஈசானிய மூலையில் வந்து அஞ்சு கேழு சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். அடுத்து மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து ரெண்டு விண்டோ வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ இந்த இடத்துல. அடுத்தது இந்த பெட்ரூம் டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ இந்த இடத்துல வந்துடும். அடுத்து ஹால் இருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு நாலு கீழ் சைஸில் ஒரு ஓப்பன் வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த சுவத்தில், அதாவது நம்முடைய தெற்கு வடக்கு சுவத்தில் ஈசானி இழுத்த இடத்துல கிச்சனில் பார்த்தீங்கன்னா வந்து மூணுக்கு மூணு சைஸில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல நமக்கு வந்து மூணுக்கு ஏழு சைஸில் ஒரு டோர் வர மாதிரி இருக்கும். அடுத்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து மூணு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரூமாக கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நமக்கு இந்த சுவத்தில், அதாவது வந்து தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மேற்கு சுவத்தில் வந்து டோட்டலாக வந்து ரெண்டு விண்டோ இந்த இடத்துல ஒன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒன்று வந்துடும். அடுத்தது பெட்ரூம் வந்து டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரெண்டரை கிலோ சைஸில் யூபிவிசி டோர் வந்து இந்த இடத்துல வந்துடும். அடுத்தது இந்த காமன் டாய்லெட்டுக்குமே வந்து போர்ட்டிகோலேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்துடும். அடுத்து வெண்டிலேட்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டுக்கு வந்து இந்த சுவத்தில், அதாவது மேற்கு சுவத்தில் சென்ட்ரல் ஒரு வெண்டிலேட்டர் வந்துடும். அடுத்து இந்த டாய்லெட்டுக்கு நமக்கு வந்து வெண்டிலேட்டர் வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம படிக்க பக்கத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா வந்து ஈசானிய மூலையில் வாஸ்துப்படி அமைச்சாச்சு. அடுத்து ஹாலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஈசானிய மூலையில் வந்துடுச்சு. அடுத்து கிச்சனை பொறுத்த வரைக்கும் அக்னி மூலையில் வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னா குபேர மூலை, வாயு மூலை ரெண்டுமே வந்து கவர் ஆகிற மாதிரி வந்து வாஸ்துப்படி வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அதாவது தென்மேற்கு மூலை, அதே மாதிரி வடமேற்கு மூலை ரெண்டுமே வந்து கவர் ஆயிருச்சு. இந்த பிளானுக்கான அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து வடமேற்கு மூலையான வாயு மூலையில் இந்த இடத்துல வந்து அட்டாச் டாய்லெட்டுமே ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இந்த டாய்லெட்டுமே பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய டாய்லெட்டுமே வந்து வாயு மூலையில் தான் வருது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பில்டிங்குள்ளே நமக்கு வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. நெக்ஸ்ட் இந்த பிளானுக்குரிய ஸ்டேர் கேஸுமே பார்த்தீங்கன்னா வந்து வாயு மூலையில் ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பார்த்த வீடு, ஸோ வாயு மூலையில் ப்ரொவைட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் ப்ரொவைட் பண்ணலாம். ஸோ நமக்கு இந்த இடத்துல வந்து வாயு மூலை இடம் இருந்ததுனால போர்ட்டிகோக்கு பேரில் வந்து வாயு மூலையில் ப்ரொவைட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானுக்குரிய ரூம் சைஸ் ஒவ்வொன்றே எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஏழரை அடிக்கு பத்து அடி வர்ற மாதிரி இருக்கும். ஏழரை அடிக்கு பத்து அடி வரும் போர்ட்டிகோ. அடுத்து ஹால் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான சைஸில் பத்துக்கு பத்து அடிக்கு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ ரூம் சைஸ் தான் வர மாதிரி இருக்கும், சின்ன ஹாலாக தான் கிடைக்கும். அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா சேம் சைஸ் தான், பத்து அடிக்கு பத்து அடி. அடுத்து பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இருபது அடி அஞ்சு இன்ச்சுக்கு பத்து அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக இருபது அடி வரும். இது பார்த்தீங்கன்னா வந்து பத்து அடி வரும். நமக்கு ஒரு பெரிய பெட்ரூம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து நாலு எட்டுக்கு நாலு எட்டுக்கு அஞ்சு அடி வர மாதிரி இருக்குது. காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து நாலு எட்டுக்கு நாலு ஏழு இன்ச்சு வர மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது அஞ்சு இன்ட்டு இருபத்தி ரெண்டு அஞ்சு போடுறப்ப ஏரியா ஈக்குவல் டு அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஜீரோ ஏழு ஸ்கொயர் ஃபீட் வர்ற மாதிரி இருக்குது. அதாவது நியர்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றரை சென்ட்டுக்கு வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா வரும். இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரெண்டாயிரம் வச்சு கட்டுறப்போ பதிமூணு லட்ச ரூபா பில்டிங் மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.